வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னாக்கா கோயம்புத்தூரில் codissiyaவில் நடக்கிற AGRI INTEX 2025க்கு தான் வந்திருக்கோம். நம்ம முதல்ல பார்க்குற ஸ்டால் ஸ்ரீ அம்பாள் நர்சரி. போன தடவை விட இந்த தடவை நிறைய பழமரங்களை காட்சிப்படுத்தியிருந்தாங்க. போன தடவை ஸ்டார் ஃப்ரூட்டே நிறையா வச்சுருந்தாங்க எல்லா நர்சரி இதுலேயும். ஆனால் இந்த தடவை போன தடவை சப்போட்டாவும் வகைப்படுத்தவே இல்லை. இந்த தடவை நிறைய சப்போட்டாலாம் கொண்டாந்துருந்தாங்க. பல வெரைட்டியில் நிறைய வெரைட்டிஸ் இந்த தடவை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி இளநீர் ரகங்களில் மஞ்சள், பச்சை, சிவப்புன்னு நிறைய வெரைட்டிஸ் டிஸ்பிளேயில் வச்சுருந்தாங்க. நம்ம அம்பாள் நர்சரியில் இந்த தடவை பலா வெரைட்டிஸில் பார்த்திங்கன்னா தாய் பலா, வியட்நாம் பலா, அதுவும் இல்லாமல் இப்போ செடிகள்லாம் பார்த்திங்கன்னா ப்ராஜெக்ட் மாதிரி ஆகிடுச்சுங்க. J33ன்னு ஒரு பலா இருந்தது, எல்லாமே பாலூர் பலா, அந்த மாதிரி நிறையா வெரைட்டிஸ் இருந்தது. எல்லாமே நல்லா இனிப்பாக இருக்கும் அப்படின்றாங்க. நம்ம அம்பாள் நர்சரியிலையும் சுரபி நர்சரிலையும் தான் நம்ம பர்ச்சேஸ் பண்ணோம். என்ன செடிகள்லாம் வாங்கினோம் நம்ம பின்னாடி வரதில் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதே மாதிரி சப்போட்டா வகையில் பார்த்திங்கன்னா காலப்பாத்தி சப்போட்டா, பனானா சப்போட்டா, நம்ம நார்மல் சப்போட்டா எல்லா வகைகளும் இருந்தது. இது இல்லாமல் நாவல் வெரைட்டிஸ்ன்னு பார்த்தா ஜம்மு நாவல், தாய் கிங் நாவல், வியட்நாம் நாவல், வெள்ளை நாவல்னு அது ஒரு ரகமாக அடுக்கிக்கிட்டே போகலாம். சுரபி நர்சரியில் நாங்கள் கொய்யாக்காய் வாங்கியிருந்தோம். கொய்யாக்காய் கன்று அலகாபாத் சஃபேடான்னு சொல்லிட்டு ஒரு வெரைட்டி, கட்டுக்காய் மாதிரி நம்ம நாட்டு கட்டுக்காய் மாதிரி இருக்கும், அந்த வெரைட்டி வாங்கியிருந்தோம். ஸோ அதில் ஒரு 4 கன்று வாங்கியிருந்தோம். செடிகள் நல்லா அதிலே காய் விட்டுருந்தது, பிஞ்சுகள்லேயே நல்லா இருந்தது வெரைட்டி. ஸோ அது 2 வாங்கியிருந்தோம். அது ஒரு 4 எடுத்திருந்தோம். அந்த செடிகள்லாம் நான் உங்களுக்கு பின்னாடி வரதில் காட்டுறேன். இந்த அம்பாள் நர்சரிலையும் சுரபி நர்சரிலையும் தான் எங்கள் பர்ச்சேஸ் இருந்தது. மற்ற இதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு அப்படியே ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு வந்துட்டோம். செடிகளில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், நீங்கள் இப்போ பார்க்குறது வந்து காலப்பாத்தி சப்போட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. இலைகள் ரொம்ப மெல்லிசாக தான் இருக்கும், பால் தன்மை இருக்கும், நல்லா இனிப்பாக இருக்கும், நல்லா சிறப்பாக காய்க்கக்கூடிய ரகம் இது. நல்லா எல்லாம் கிராஃப்டட் பிளான்ட்ஸ் தான் எல்லாமே. இந்த செடி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு செடியும் 200 ரூபா 250 ரூபா ஆகுதுங்க ஒவ்வொரு செடியும், சும்மா இல்லை. அதே இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து நம்ம அலகாபாத் சஃபேடா கொய்யா கன்று, நம்ம நாட்டு கட்டுக்காய் மாதிரியே இருக்கும், நல்லா உருண்டையாக திரட்சியாக இருக்கும், நல்லாயிருக்கும். இது பேர் அலகாபாத் சஃபேடான்னு. இலைகள் இந்த மாதிரி குமிழாக இருக்கிற மாதிரி இருக்கும், ரொம்ப பெருசாக இலை விரியாது. பாருங்கள், பிஞ்சிலேயே காய்கள்லாம் இருக்குது. இதுவும் எல்லாமே கிராஃப்டட் பிளான்ட்ஸ் தான். இது 4 வாங்கினோம். அப்புறம் ஆப்பிள் பேர்னு சொல்லிட்டு நம்ம சீமை இலந்த இருக்குது இல்லைங்களா, அந்த கன்றுங்க வாங்கினோம். அது பார்த்திங்கன்னா ஒரு 2 வாங்கினோம். இதுதான் ஆப்பிள். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் ஆப்பிள் பெர்ரு. ஸோ இது சீமை இலந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆப்பிள் பெர்னு போட்டிருந்தது. சரி, இது எங்கே நடுறதுன்னு தெரியல, வாங்கிட்டோம். சரி, எங்கேயாவது வச்சு எப்படி வருதுன்னு பார்க்கலாம், ஒரு ஆசைக்கு இதை நட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இதை வாங்கியிருக்கோம். இலந்த பழம் சாப்பிட்டு பழக்கம். சரி, செடியை அப்போ தான் வச்சு என்ன ஏதுன்னு பார்த்தா தான் தெரியும். சரி, ஒரு ஆசைக்கு வாங்கியிருக்கேன் இந்த தடவை. அப்புறம் இப்போ இதை வளைஞ்சி போகுது பார்த்தீங்களா, இது என்ன தெரியுதுங்களா?
கண்டுபிடிச்சிட்டிங்களா? ஆமாங்க, இதுதான் அந்த தாய் கிங் நாவல். இதுதான். இந்த ஒரு செடி மட்டுமே 400 ரூபாங்க. இந்த செடி நல்லா பெருசாக காய்க்குங்க. விதை சின்னதாக இருக்கும், நல்லா பெருசாக வருங்க, பெரிய காயாக வரும் அப்படின்னாங்க. சரி வாங்கி, ஆல்ரெடி ஒரு நாவல் செடி நம்ம இடத்துல இருக்குது, சரி இதுவும் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கியிருக்கேன். இது கிளாக்காய்ங்க. நம்ம வேலி ஓரங்களில் ஓரமாக வச்சு விடலாம் அப்படின்னு. கிளாக்காயிலே பச்சையும் இருக்குது, சிவப்பும் இருக்குது. இது சிவப்பு சேர்ந்தது. இதில் முள் இருக்குங்க. முள் இல்லாத கிளாக்காயும் இருக்குது, இதில் முள் இருக்கும். சரி முள் இருக்கிற வெரைட்டியாகவே வாங்கிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் முள் இருக்கிறதே வாங்கிட்டோம். நிறையா காய்க்கும் அப்படின்னாங்க. இது 150 ரூபா ஆகுதுங்க இந்த செடி. அப்புறம் அத்தி எடுத்தோம். இது நம்ம ரொம்ப சுமாராக தான் இருந்தது. இப்போ கடைசியாக தான் இந்த அத்தி எடுத்தோம். எல்லா செடிகளும் விற்றுருச்சு. அதே எடுத்து சுமாராக தான் இருக்கும் இந்த செடி. அப்புறம் பலா எடுத்திருந்தோம். இது வியட்நாம் சூப்பர் ஏர்லின்னு சொல்லிட்டு 2 கன்று எடுத்திருந்தோம். வியட்நாம் சூப்பர் ஏர்லி பலா. இது உங்களுக்கு காயே வந்து ஒரு 6லேருந்து 8 கிலோ தான் வரும், நல்லா இருக்குங்க அப்படின்னாங்க. அது ஒரு 2 செடி எடுத்திருக்கோம். எல்லா செடியும் வாங்கினதே மொத்தம் ஒரு 1500 ரூபாய்க்கு பக்கம் வந்துருச்சுங்க. அதனால் எங்களுக்கு 2 தென்னங்கன்று ஃப்ரீயாக கொடுத்தாங்க. இது மஞ்சள் வெரைட்டி. முன்னாடி வீடியோவில் உங்கள்கிட்ட மஞ்சள்னு இளநி காமிச்சிருப்பேன். அந்த வெரைட்டியோட கன்று இது ரெண்டும். வாங்கிட்டு வந்த வேலையை ஆடிப்பட்டத்துக்கு அலகாபாத் செஃபேடாவை நம்ம தோட்டத்தில் 2 கன்றை நடவு பண்ணியாச்சு. ஸோ அதை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. பின்வரும் வீடியோக்களில் மிச்ச செடிகளையும் நான் நடவு பண்ணுறதை உங்களுக்கு பதிவிடுறேன். ஸோ நம்ம சேனலை பார்க்குற வியூவர்ஸ் கண்டிப்பாக நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.